வணக்கம். என்னையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள். ஏன்னா நம்ம ஒரு வேலையை செய்து அதற்கான பலனை வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா அது உங்களால் தான் சாத்தியம். ஸோ நம்ம மெட்டீரியலை படித்தவங்க, நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டே கூட படித்தவங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி APPOINTMENT ORDER வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியை தருது இந்த தருணம் வந்து. ஏன்னா இப்போதை வரைக்கும் இன்றைக்கி வந்து ரிசீவ் ஆன வரைக்கும் ஒரு 100க்கு மேற்பட்டவருக்கு வந்து பார்த்திங்கன்னா APPOINTMENT ORDER வாங்கியிருக்காங்க. ஸோ அப்படிங்கிற விஷயத்தை வந்து கேட்கும்போது அவங்கள்ட்ட வாட்ஸ்அப்பில் வந்து சொல்லும்போது எனக்கு ரொம்ப இன்னும் வந்து மகிழ்ச்சியை தருது. சரிங்களா? நம்ம வந்து சொல்லியிருந்தோம், ஸோ பியூராக நேர்மையாக தான் எடுக்கிறாங்கன்ட்டு. எனக்கு வந்து நிறைய பேர் கண்ணீர் மல்க வந்து நன்றி சொன்னாங்க. அதெல்லாம் இந்த தருணத்தை என்னால் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து நம்மளும் எஃபோர்ட் போட்டிருக்கோம். உங்களுடைய உழைப்பும் சேர்ந்து தான் இந்த வெற்றியை வந்து இன்றைக்கி உரித்தாக்கியிருக்கீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்குமே இப்போ 685 வேகன்சி இது வரைக்கும் 100க்கு மேற்பட்டவருக்கு வந்து கிடைச்சிருக்குன்னு நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. இனிமேலும் நாளைக்கு லெட்டர் வரலாம், அடுத்த நாளும் லெட்டர் வரலாம். சரிங்களா? இப்போ முதல்ல சனிக்கிழமை ஒரு 5-6 பேருக்கு தான் வந்திருந்தது. இன்றைக்கி திங்கட்கிழமை 100க்கு மேற்பட்டவர் வந்து சொல்லியிருக்காங்க. நாளை மறுநாளும் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அதனால் வந்து வெயிட் பண்ணுங்கள், 2-3 நாள் வெயிட் பண்ணுங்கள். நம்ம வந்து ஏற்கனவே வந்து இன்டர்வியூக்குன்னு தனியாக ஒரு குரூப் வச்சுருந்தோம், வாட்ஸ்அப் குரூப்பு. இப்போ வந்து ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்குன்னு தனியாக ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் செலக்ட் ஆகியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த டிஸ்பிளே இருக்க வாட்ஸ்அப் வந்து சாட் பண்ணுங்கள், ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள், நான் செலக்ட் ஆகிருக்கேன் அப்படின்னு உங்களை ஆர்டர் காமிங்க. ஸோ ஃபைனல் செலெக்ஷனுக்குன்னு நான் தனி குரூப் ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா அதில் நிறைய டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ட்டு, பார்வை திறன், செவித்திறன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஆர் காப்பியில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் உங்களுக்கு எந்தவித எஃப்ஐஆர் இல்லைன்னு டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. டிடி எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்துக்குமே தீர்வாக வந்து தான் நம்ம வந்து இப்போ வந்து ஒரு தனியாக குரூப் ஆரம்பிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த குரூப்பில் வந்து நீங்கள் APPOINTMENT ORDER எனக்கு காமிச்சிட்டிங்கன்னா அந்த குரூப்பில் உங்களுக்கு ஆட் பண்ணி விட்டுருவேன். நீங்களும் வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் வேலையில் முதல் மாதம் சம்பளம் வாங்குற வரைக்கும் நான் உங்கள் கூட தான் வருவேன். சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா நம்ம வந்து அந்த பயணம் வந்து ஒரு நல்லதொரு பயணமாக வந்து நம்ம கூட வந்து அமைஞ்சதில் நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 மாதம் ட்ரைனிங் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 2 ட்ரைனிங் முடித்தோடனே நீங்கள் வண்டி ஏறிடுவீங்க. மிக்க மட்டற்ற மகிழ்ச்சியை நானும் தெளிக்கிறேன். ஸோ உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன். ஸோ அது தேர்ச்சி பெறாதவங்க, ஸோ TNSTC வரத்தான் போகுது. சரிங்களா? TNSTC June மாதம் வரத்தான் போகுது. நாங்கள் இப்போ எப்படி நம்ம APPOINTMENT ORDER பார்த்தோமோ அதே போல் நீங்களும் பண்ணுவீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஸோ அதனால வந்து TNSTC prepare பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸோ இப்போ இருந்தே தயாராங்க. வெற்றி பெற்றவங்களுக்கு மறுபடியும் வாழ்த்துக்களை சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டு, ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் குரூப் வந்து தனியாக ஆரம்பிச்சிருக்கோம். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சாட் பண்ணுங்கள். உங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் காமிங்க, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நண்பர்களே, மீண்டும் ஒரு சக்ஸஸ் மீட் வைக்கலான்னு குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ ஒரு நாள் வந்து நம்ம மதுரையில் எல்லோரும் சந்திக்கிறோம், சரிங்களா? சக்ஸஸ் மீட்டில் மதுரையில் சந்திக்கிறோம். உங்களை மீண்டும் உங்களை எல்லாத்தையும் ஒரு நாள் பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. என்னை பார்த்துருப்பீங்க, நான் உங்களை பார்த்தது கிடையாது எல்லாரும் முகத்தையும். ஸோ அது ஒரு எனக்கு ஒரு பேராசைன்னு கூட சொல்லலாம். அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட உங்களெல்லாம் பார்க்கணும் அப்படின்ட்டு அதுக்கான ஒரு தேதியும் நம்ம சீக்கிரம் வந்து முடிவு பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.